நூற்றம்பது கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை வேக வச்சிடலாம். தேவையான உப்பு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் கால் ஸ்பூன், அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கலந்துருவோம். மசாலா வந்து கலந்தாச்சு. இப்போ மசாலா ரெடியாக இருக்குது. தாளிச்சு விட்றலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியிறப்போ கொஞ்சம் சீரகம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மசாலா கலந்தோலையே அதை சேர்த்துடலாம். நல்லா இது போல் மசால் போட்டு கலந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி மூணு தக்காளி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்த்துலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கொண்டக்கடலையில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் பத்தலைன்னா உப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணி வற்றி கொஞ்சம் கிரேவி பக்குவத்துக்கு வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்ல கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சமாக கசூரி மேத்தி, கொஞ்சமாக மல்லித்தழை. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கொதிக்க விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பக்குவம் வந்து கெட்டியாக இருந்தால் தான் நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணிக்கு வந்து தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால் நல்லா இது போல் நல்லா ஒரு கிரேவி பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் சப்பாத்திக்கு ஒரு சென்னா கிரேவி ரெடி ஆயிருச்சு. இதே போல் கிரேவி செஞ்சு நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எப்பயுமே நீங்கள் வந்து channa masala அது இது இல்லை குருமா இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவீங்க. இதே போல் வெங்காயம் வெள்ளை பூண்டு எதுவும் சேர்க்காம வெறும் தக்காளி மசாலா மட்டுமே சேர்த்து செஞ்ச ஒரு கிரேவி. டேஸ்ட் என்னடா எதுவுமே சேர்க்க வெங்காயம் சேர்க்கலையே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.